Mahanadhi சீரியலில் விஜய் செஞ்ச குளறுபடியில் காவிரி மேலே கோவப்படுற சாரதா, பொண்டாட்டிக்கிட்ட சரணடைந்த விகா. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இன்னைக்கான மகாநதி சீரியலில் நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் காவிரியை மட்டும் கூட்டிக்கிட்டு போகிறதுக்காக நான் வரலை. காவிரி குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரையுமே நான் சமாதானப்படுத்தி அவங்க எல்லாருடைய அன்பையுமே பெற்று காவிரியை கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுறாரு விஜய். ஸோ அதுக்காகத்தான் பக்கத்துலேயே வீடு எடுத்து தங்கியிருக்கிறாரு. ஆனால் அது விஜயோட ஸ்டைலாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல ரக்கடான வேலைகளை பண்ணிட்டு வராரு. ஆனாலும் இது பிடிக்காத சாரதாவுக்கு தொடர்ந்து கோபம் வந்துட்டே இருக்குது. ஸோ அந்த வகையில் நர்மதாவுக்கு தேவையான விஷயங்களையும் விஜய் செஞ்சு கொடுத்து நர்மதாவை ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்கிறாரு. அதனால் நர்மதாவுமே பார்த்தீங்கன்னா இப்போ விஜயோட பக்கம் மாறிட்டாங்க. இப்போது விஜய்க்கு ஆதரவாக சாரதாவை தவிர மற்றவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் திடீர்னு விஜய் பண்ணுற ஒரு சில விஷயங்கள் சாரதாவுக்கு கோவத்தை இன்னும் அதிகரிச்சுட்டு வருது. அப்படிதான் இப்போ பாட்டை சவுண்டு கூட்டி வச்சுக்கிட்டு கீழே இருக்கிற எல்லாருக்குமே சொல்லி கொடுக்குறாரு. இதை பார்த்து கடுப்பான சாரதாக பயங்கரமாக கோவப்படுறாங்க. ஆனாலும் எதுவும் பண்ண முடியாமல் இருக்கிறதுனால வீட்டுக்குள்ள வந்து புலம்புறாங்க. இதோட மட்டும் இல்லாமல் காவிரி கடையில் விற்ற அப்பளக்கட்டை மொத்தமாக கடையிலிருந்து வாங்கின விஜய் ஓனர்கிட்ட கொடுத்து இதை தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஃப்ரீயாக கொடுத்து விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இந்த விஷயம் சாரதாவுக்கு தெரிய வந்ததும் காவிரி கிட்ட பயங்கரமாக சண்டை போடுறாங்க. விஜய் கிட்ட எல்லாத்தையுமே கொடுத்து விட்டு தான் நான் கடையில் விற்றுட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சும்மா சொன்னியா, இதெல்லாம் நீயும் அவனும் சேர்ந்து போடுற பிளானா அப்படிங்கிற மாதிரி விஜய் பண்ண குளறுபடியில் இப்போ காவிரி மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. உடனே காவிரி விஜயை பார்த்து, ஏற்கனவே நான் அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணதுனால எங்கள் அம்மா மனசார உடஞ்சி போயிட்டாங்க. இப்போது மேலும் மேலும் நீங்கள் அவங்கள கஷ்டப்படுத்துகிற விதமாக நீங்கள் பண்ணுற விஷயங்கள் எல்லாத்தையுமே சகிச்சிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக திட்டி சண்டை போடுறாங்க. அப்போது விஜய், நீயும் உன்னோட குடும்பமும் எனக்கு வேணும், அதனால தான் அவங்க மனசில் நான் இடம் பிடிக்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு காவிரி, நான் தான் நீங்கள் வேணான்னு சொல்லி உதறிட்டு வந்துட்டேன், மறுபடி மறுபடி ஏன் வந்து என்னை தொந்தரவு பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு நீ என்னோட பொண்டாட்டி, உன்னை விட்டுலாம் என்னால் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்கிறாரு. உடனே காவிரி, நான் உங்கள் பொண்டாட்டி அப்படிங்கிற நினைப்பு உங்களுக்கு எப்போ வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு விஜய், நீ ரெண்டாவது முறையாக என்கிட்ட கோவிச்சுக்கிட்டு கொடைக்கானலுக்கு போனப்போ நீ என் பக்கத்தில் இல்லாத அந்த தருணத்தில் நான் உன்னோட அன்பை மொத்தமாக உணர்ந்தேன். நீ இல்லாமல் என்னால் ஒரு நொடி கூட இருக்க முடியாது, நீ இல்லாமல் நான் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி போயிடுவேன். காவிரி நீ என் கூட வந்துடு அப்படிங்கிற மாதிரி மொத்தமாக காவிரி கிட்ட சரணடைகிற வகையில் விஜய் அவங்களுடைய மனசில் இருக்கிற காதலை இப்போ வெளிப்படுத்திட்டாரு. ஸோ அந்த வகையில் காவிரியும் விஜய் சொன்ன காதலை உணர்ந்துக்கிட்டு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எனவே இப்போ பார்த்தீங்கன்னா மகாநதி சீரியல் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்குது. ஸோ எனவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.